அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த ஒரு வரி மந்திரம் சொன்னாலே போதும் நம்ம நினைத்தது நடக்கும். இது முருகரோட மந்திரமாவே இருக்கும். பொதுவாவே எல்லாருக்குமே ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். நான் எவ்வளவோ சாமி கும்பிடுறேன், எவ்வளவோ வேண்டுறேன், ஆனா நான் நினைக்கிறது மட்டும் நடக்கிறதே இல்லை அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். சில பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க எங்களோட பூர்வினை கருமாக்கள் அப்படின்னுவாங்க. உண்மையில அதுவும் உண்மையாதான் இருக்கும். இருந்தாலுமே சில தாந்திரிக முறைகள் இருக்கு. ஒவ்வொரு கடவுளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வணங்க ஆரம்பிச்சோம்னா அதன் மூலியமா நமக்கு நன்மை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கு தகுந்த போல முருகரோட மனம் குளிர வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் காலை ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ளார உங்க வீட்டு பூஜை அறையில முருகன் படத்துக்கு முன்னாடி ஒரு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரங்கள் தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இதுல நல்ல பலன் கிடைக்கும். அதே போல வீட்டுல செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு முருகன் கோயில போய் முருகரை வணங்கிட்டு அந்த சன்னதியில உட்கார்ந்துட்டு சொல்லலாம். அப்படி சன்னதியில உட்கார்ந்துட்டு நீங்க அமர்ந்து சொல்லும் போது நேரம் உங்களுக்கு முக்கியம் கிடையாது. நீங்க முருகரை நேர்ல பார்த்து வணங்கின பிறகு நீங்க சொன்னாவே போதுமானதா உங்களுக்கு இருக்கும். இதன் மூலியமாவே நம்ம நினைத்த அனைத்துமே நடக்கும். அது அனைத்துமே முருகரை நிறைவேற்றி தருவார். நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. முழு நம்பிக்கையோட செய்யுங்க. கூடிய இப்ப நம்ம அந்த மந்திரத்தை பார்க்கலாம். Om சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கவ்வும் சவ்வும் நமக. இதுதான் உங்களுக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லிட்டு வர மாதிரி பாத்துக்கோங்க. ரொம்ப தவிர்க்க முடியாத சூழ்நிலையில சொல்றதை நிறுத்தினாலுமே அதன் பிறகு தொடர ஆரம்பிக்கலாம். அதனால எந்த தவறும் இல்லை. நன்றி, வணக்கம்.